நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
ஆம் தையா தகதிகிதோம் திகதிகிதோம் தாதா தைய தரிகிடத்தோம் தை.
செய்தார் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னே நானண்ணா.
தன்னன்னாம் தனன்னாம் தானன்னே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
இக்கதையை ஓதி வைத்த வாத்தியாருக்கு வந்தனம், ஏஜெண்டை நீ இருப்பவர்க்கு எல்லோருக்கும் வந்தனம்.
தன்னன்னாம் தனன்னாம் தானன்னே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
கொத்தாவல் யோகம் பார்க்கும் கோமலிங்கி பாடி சித்தினம் விசாரிக்கும் வழக்குகள் ஓடி.
தன்னன்னாம் தனன்னாம் தானன்னே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
அன்புவியை அழுகின்ற அல்லை மகராணியே வம்புவின் வாழ கொண்டில்லை வார்த்தை சொல்கள் வெளியே.
தன்னன்னாம் தனன்னாம் தானன்னே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
தெய்வங்களை எங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கிறதா சொல் சொல் மந்திரே.
அம்புவியை அழுகின்ற அல்லி மகாராணியே வம்புவின் பல்ல கொண்டில்லை வார்த்தை சொற்கள் பேணியே.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் கண்டிப்பாய் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தெய்வங்களை எங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கிறத சொல் சொல் மந்திரி.
அன்னச்ச சித்திரங்களில் பின்னமில்ல சாதம் அன்புடன் நாளைக்கிறார இன்பம் மகத்தானே.
தன்னன்னாம் தனன்னாம் தானன்னே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
அன்ன சித்திரங்களில் பின்னம் இல்ல சாதம் அன்புடன் அழைக்கிறார்கள் அல்லி மகாராணியே.
தன்னன்னாம் தனன்னாம் தானே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
சேனை கணபதியா செங்கமலம் வாடி ஆன குதிரை சேனை படைகள் அத்தனையும் நலம்மா.
தன்னன்னாம் தனன்னாம் தானே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
அன்புவியை அள்ளுகின்ற அல்லி மகாராணியே ஆன குதிரை சேனை படைகள் அத்தனையும் நலமே.
தன்னன்னாம் தனன்னாம் தானே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா.
தன்னன்னாம் தனன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
தன்னன்னா தனன்னா தானே நானண்ணா தானே நானே நானே நானண்ணா. தகரகிதோ திகரகிதோ தாராதைய தரிகிடத்தோ. ஹே.
கொஞ்சம் பிடிங்க. கொஞ்சம் பிடிங்க.
தன்னே நானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து பல திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரம் ஆகவே வந்து எந்தனை கெந்துரை ராஜம் மன்னா.
தன்னே நானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னா.
முன்னாளில் செய்த பெரும் பிழையோ எங்கள் மூத்தோர்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கோர் பெண் குழந்தை வரம் இல்லையே என்று ரசமன்னா.
தனனே நானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னா தனனே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நன்னா.
கண்ணி சடையோனே தேமலை பொன்னும் போரியோனே மங்கள கல்யாணி பார்வாதி பெண் மகளொன்று ஏந்திட வேணும் சாமி.
தனனே நானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னா தானே நானே நானண்ணாம் தானே நானே நானே நன்னா.
பக்குவமாகவே மக்களை பங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றேன்.
எல்லாமே அப்படி
எக்கணன் தன்னிலோர் பெண் குழந்தை வரம் இல்லையே என்று ஈஸ்வரரே.
இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக நல்லா இருக்கும்.
தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா தானனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
அன்புள்ள வேடர் குலவாதியோ எங்கள் அவள் பாடியொரு பெண் குழந்தை இன்பமுடன் கொஞ்சம் நாளையிலே நான் செய்கிறேன் என்று பரமர் சொன்னார்.
கையில சேர்ந்துடுங்க கை மேல கை தட்டுங்க ஐயா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
தன்னே நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தானம் தன்னே நானே நானே நன்னா.
ஐயா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
அன்புள்ள வேடர் குலவாதியோ எங்கள் அவள் பாடியொரு பெண் குழந்தை இன்பமுடன் கொஞ்சம் நாளையிலே நான் செய்கிறேன் என்று பரமர் சொன்னார்.
ஐயா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா தானனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குமஞ்சடு வந்து கும்மியடி நம்மை பீடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி.
ஐயா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானண்ணா தானனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
ஆனந்த மாமல தொலையிலே மனம் ஆட்டம் அடங்கிய வேலையிலே ஞானம் தரும் தண்டல் காட்டினிலே ஏழும் நாம சங்கீதின ஊற்றினிலே.
அதையா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானண்ணா தானனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா.
தன்னே நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்னா தானம் தன்னே நானே நானே நன்னா.
ஐயா தனனே நானே நானண்ணாம் தானனே நானே நானே அண்ணா தனனே நானே நானண்ணா தனம் தானனே நானே நானே அண்ணா.
ஆம் தையா தகதிக.
தகரிகிறோம் திகரிகிறோம் தாதாதைய தருகிறோம். ஹை
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது. ஏய் வேற கம்முன்று
ஆறு மாமகமும் மாற்றி அழகுள்ள
கீழே ஆடுறீங்கன்னா
பாடியே பாட்டு ராகம் பலததுதம் திட்டாலும் ஆடியே கால்கள் ரெண்டும் அடியது ருசித்திட்டாலும் நாடியே திட்டி மத்தாளம் நைஞ்சதி உந்திட்டாலும் கூடினோர் சபையில் உள்ளோர் குற்றத்தை மன்னிப்பீரோ.
ஆ ஆ ஆ தாந்தைய தகதையதோம் திகதையதோம் தாதாதைய தரிகிறதோம். மந்திரமாய் தெய்வ கன்னியர் மேன்மை தங்கிய வனந்தனிலே சுந்தரமானின் வயிற்றிலோர் பெண் குழந்தை ஜனித்திருக்க அந்தரமாய் நல்ல சிற்றூர் ஜனங்களுடன் நடந்தது எல்லோரும் தந்திரமாய் வள்ளி கிழங்கு வெட்ட நடந்தனாரே.
தத்தித்தோம் திகதிகிதோம் தாதாதைய தரிகிறதோம் தை.
நன்னே நானே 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 தனம் தானே நானே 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 நானா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
பாருங்கட கண்ணர்களே வள்ளி கிழங்கெடுக்க, அட வள்ளி கிழங்கெடுப்போம், நம்ம வரிசையோடும் காடு சென்று கிழங்கு வெட்டி வருவோம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே தானே நன்னே நானா.
ஒய்யாரம்மாய் கையை வீசி நடனங்கள் அண்ண அடநடனங்கள் தம்பி, நம்ம ஒற்றுமையாய் காடு சென்று கிழங்கு வெட்டி வருவோம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
கத்தால புதரம் தன்னை தாண்டுங்கடா கண்ண, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம காடு சென்று கிழங்கு வெட்டி வருவோம் அடா கண்ண.
ஐயா கூட கட்டி எடுத்து நீங்க வருங்கடி அக்கா, அடி வருங்கடா தங்க, நம்ம குவளையத்தில் கிழங்கெடுக்க போவோம் பாருந்தக்கா.
வெள்ளி முள்ளே புதரம் தன்னை தாண்டுங்கடா கண்ண, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம விவரமாக கிழங்கெடுக்க செல்வோம் அடா கண்ணா.
ஐயா கடப்பார கைதனில் எடுங்களடா தம்பி, அட எடுங்களடா தம்பி, நம்ம காரணமா கிழங்கெடுக்க போவோம் வாரும் தம்பி.
வெள்ளி கிழமை நல்ல நாள் வள்ளி கிழங்கெடுப்போம், நம்ம வள்ளி கிழங்கெடுப்போம், அட விடியும் முன்னே வீட்டை விட்டு புறப்படுங்கள் செல்வோம்.
ஐயா திருச்சியிலே பெரிய வனம் தீரமுள்ள வான, அட தீரமுள்ள வான, நம்ம சீக்கிரமா கிழங்கெடுத்து போவோம் வாரும் தம்பி.
குறவர்களே குறத்திகளே நாமலுண்டு கூடி, அடே நாமலுண்டு கூடி, நம்ம ஒற்றுமையாய் காடு சென்று கிழங்கு வெட்டி வருவோம்.
ஏ கள்ளியங்காட்டு கருப்பர எங்காளி தேவி வான, அது மரியம்மேந்தான, நல்ல மலையாள தேசம் எங்கு வாழ்ந்திருக்கும் தாயே.
வள்ளி கூடிய நடுவில் புள்ளை மானும் வந்து, புள்ளை மானும் வந்து, அந்த மகாதேவன் அருளினால பெண் குழந்தை ஜனிக்க.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானா நன்னே நன்னே தானே நன்னே நானா.
பால்வனத்தில் பெண் குழந்தை அழகுதடா கண்ண அடங்கழகுதடா தம்பி, அதை பார்த்தெடுத்து வளர்த்தெடுப்போம் ஓடி வாரும் இங்க.
கிழங்கெடுத்த குழியானிலே மனு மந்தேன அட மனு மந்தேன அந்த பிரம்மதேவன் அருளால பெண் குழந்தை பிறக்க.
எல்வனத்தில் பெண் குழந்தை அழகுதடா கண்ண அட அழகுதடா தம்பி, அதை பார்த்தெடுத்து வளர்த்தெடுப்போம் ஓடி வாரும் இங்க.
எங்கடர்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா அட அழுகுதடா தம்பி, நம்ம அஞ்சாமலை எடுத்து செல்வோம் ஓடி வாரும் தம்பி.
ஏ அக்கா மாறே தங்கை மாறே அனைவருமே வாங்க, அடே அனைவருமே வாங்க, நம்ம அடர்வனத்தில் கிழங்கு எடுக்க செல்வோம் அடே நாம.
ஓடி ஓடி வாருங்கடி எங்க மாறே வாவா அடி தங்க மாறே வாவா, நம்ம ஒய்யாரமா கிழங்கெடுத்து வருவோம் அடி அக்கா.
ஞான பண்டை விலங்கினங்கள் சேதம் செய்வதாலே, கிழங்கு சேதம் செய்வதாலே நம்ம ஒற்றுமையை காடு சென்று கிழங்கு வெட்டி வருவான்.
ஐயா தேவதியோ பூவதியோ தெரியலேடா அண்ணா அட தெரியலேடா தம்பி, நம்ம சீக்கிரமா அருகில் சென்று பார்ப்போம் பாரும் தம்பி.
ஏ கள்ளியங்காட்டு கருப்பூராயங்காளியம்மன் தானே, அட மகளியம்மன் தானே, இவன் மலையாளோ தேவதியோ நான் அறியேன் அண்ணா.
கள்ளியங்காட்டு கருப்பரையங்காளி தேவி வான அது மரியமேந்தான நல்ல மலையாள தேசம் எங்கு வாழ்ந்திருக்கும் தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்ன நானே நன்னே நன்ன நனம் தானே நானே நானே நன்னே நானா.
தருகிறதோம் திகதிகிறதோம் தாதாதைய தருகிறதோ.
ஏனுங்க கொஞ்சம் நெரிசலா இருக்குது, இப்படி கொஞ்சம் நீங்க கொஞ்சம் வடக்கலாம், உங்களை ரொம்ப தக்க போயிடுச்சு. பாப்பா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நெரிசலா இருக்குது, கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே தக்க போயிருங்க. நீங்க கொஞ்சம் தெக்கோட் லைன் இருக்கிற கொஞ்சம் டக்குன்னு இருங்க.
என்ன லைன் இல்லைங்கம்மா, எல்லாம்
ஓ தெக்கோட் லைன் கேட்டா தெக்கோட் லைனு சென்ட்ரல் நிற்கிற பாப்பா அப்படின்னு தெக்கோட் லைன் கொஞ்சம் டக்கு போங்க.
கொடுங்க. ஒரு கண்ணுன்னா போதும் சொல்ல வேண்டாம்.
திரும்பி திரும்பி பார்க்கணும், பின்னாடி போயிருங்க. ஏமாங்க நீங்க இப்படித்தானே
மாறக்கூடாது. அதுக்கு ஃபர்ஸ்டே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்க அங்க நிக்கிறாங்க, நீ மாத்தி நிக்க வச்சு அவங்க கோச்சுப்பாங்க.
இங்க பின்னாடி நில்லு. தம்பி, இங்க நில்லு தம்பி. இங்க நில்லு.
தன்னம் தைய தன்னம் நன்னே நன்னே நான்னா. தன்னம் தானா நன்னானே நன்னே நான்னா. தன்னே நானே நான நன்னே தானே நானே நன்னே நான்னா.
அப்படியே.
தன்னே நான்னா.
தன்னம் தானே நன்னே நான்னா. தன்னம் தானே நன்னம் தானே நன்னே நான்னா.
தாம் தைய பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலையொரு கோடி சென்று அந்த பன்னிரு கரம் துலங்க எண்ணிரு கரம் இலங்க போற்றி.
அப்படியே.
ஐயனே போற்றி.
அந்த
மெதுவா மெதுவா.
மூலம்மா.
அப்படி.
உந்தன் சுத்தளவும் 10,000 மூலம்மா.
அப்படி.
அதன் சுற்றே வந்து குளிப்பவர்க்கு நித்தம் வரம் தந்திடுவாரையன்.
அப்படி.
முருகையன்.
தாம் தைய பெரிய நாயகியம்மன் கோவில் போலே கண்டதில்லை எங்கும் இந்த புவியில். அந்த சுப்பையன் தனக்கு உதவி தற்பரனை வந்து பணிவோமே இனி நாமே.
அந்த சுருளி மலை மீதில் வாழும் தேலாம்.
அப்படி.
உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய பாலா. பசும் தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே காரும் என்னை துய்யா முருகையா.
தாம் தைய வானுருகி நிக்கிதொரு கம்பம். அதன் மீதினிலே வைத்திருக்கும் கும்பம். நல்ல வர்ணம் மொழி தூண் எழுதிய சொர்ணம் மையத்தால் எழுதிய பீடம் என்ன விசேடம்.
தாந்தைதார் கன்னிகமுடனே வளர்நாளே. மச்ச கவடிகள் சன்னதியில் சோழம்.
அப்படி.
அட காட்சிதனை என்ன செய்வோம் மாட்சி மிக கத்துலங்க கந்த.
அப்படி.
சிவன் மைந்தா.
தாம் தைய பழனி பட்டண கடை வீதி.
அப்படியே.
அதை பார்க்க பார்க்க ஜெகஜோதி. அந்த பழன் குமரன் வந்து அமர்ந்த கதை அன்னை மறவேன். ஐயனே மறவேன்.
தாந்தைதார் சத்துரு சங்கர வடிவே.